பழைய காலத்தில் பரபரப்பான ஒரு நகரத்தில் இப்ராஹிம் என்ற புத்திசாலி சிறுவன் வாழ்ந்தான். அவன் அல்லாவை மட்டும் நேசித்தவன். ஆனால் அந்த நகர மக்கள் மரத்தாலும் கல்லாலும் சிலைகளை வணங்கிக் கொண்டிருந்தனர். ஒரு நாள் இப்ராஹிம் மக்களிடம் கேட்டான், வானத்தையும் பூமியையும் யார் படைத்தார்கள்? அவர்கள் பதில் அளித்தனர், எங்கள் சிலைகள்தான். இப்ராஹிம் அமைதியாக கேட்டான், அவை உங்களுடைய குரலை கேட்குமா? உங்களை பார்க்குமா? மக்கள் மௌனமாக நின்றனர். அந்த இரவு இப்ராஹிம் இரகசியமாக கோயிலில் சென்றான். அவன் மனம் கலந்தாலும் தவறான வழியை நிறுத்த வேண்டும் என்று நினைத்தான். அவன் அனைத்து சிலைகளையும் உடைத்து பெரிய சிலையை மட்டும் விட்டு வைக்கிறான். அடுத்த நாள் மக்கள் கோயிலில் உடைந்த சிலைகளை பார்த்து கோபத்தில் வெந்தனர். யார் இதை செய்தது என்று அனைவரும் கேள்வி கேட்டார்கள். இப்ராஹிம் அமைதியாக சொன்னான், நீங்கள் வணங்கும் சிலைகள் உங்களுக்கு நன்மை செய்யவும் தீமை செய்யவும் முடியாது. உலகத்தையும் உங்களையும் படைத்த ஒரே அல்லாவை மட்டும் வணங்குங்கள். மக்கள் மிகவும் கோபம் கொண்டு இப்ராஹீமை கலித்தனர். அவனை ஒரு மிகப் பெரிய நெருப்பில் தள்ளினர். ஆனால் அல்லாவின் கருணையால் நெருப்பு குளிர்ந்தது. இப்ராஹீமுக்கு எதுவும் ஆகவில்லை. இதைக் கண்ட மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர்.